மனைவி இல்லாத ஒரு புருஷனால வாழ முடியாது. காதலிக்க பெண் வேண்டும், கட்டி அணைக்க பெண் வேண்டும், கல்யாணம் பண்ண பெண் வேண்டும், சோறு போட பெண் வேண்டும், சுகம் கொடுக்க பெண் வேண்டும், குழந்தை பெற்றுத்தர பெண் வேண்டும். பெண் இல்லாம ஒரு ஆணால வாழ முடியாது.
முடியாது.
சொந்தங்களை விட்டு சொர்க்கத்தை தருபவள் மனைவி, பந்தங்களை விட்டு பாசத்தை தருபவள் மனைவி, எங்கள் கண்ணீரை அடக்கி உங்கள் கண்ணீரை துடைப்பவள் மனைவி.
மனைவி. மனைவி.
நடுவர், அப்படி உள்ள மனைவி நாங்க. அழகான ஆண் எங்களுக்கு துணையா வேணாம், அழ வைக்காத ஆண் தானே சார் எங்களுக்கு துணையா வேணும். புருஷன் எங்களை அடிச்சா வலிக்காது சார், நடிச்சா தானே சார் வலிக்குது. இந்த மூணு பேரும் ஏன் நடிக்கிறாங்க? எவ்வளவு அடுத்தவன் காலை புடிச்சு வாழறதை விட மனைவியோட முந்தான சேலையை புடிச்சு வாழ்ந்து பாருங்க சார்.
முந்தானை இருந்தாவுல பிடிக்க போட்டுக்க பூரா நைட்டி. எந்த முந்தானையை பிடிக்க?
ஒரு வருஷத்துக்கு மூணு நைட்டியை வச்சு எப்படி சிக்கனமா வாழறோம் தெரியுமா?
மூணு நைட்டியை மோந்து பார்த்து செத்தவன் எத்தனை பேர் இருக்கான் தெரியுமா?
அதிகமா ஆற வாரம் வருதுன்னா என்ன அர்த்தம்?
நைட்டி மூணு இருக்குன்னு அர்த்தம்
சார்.
ஏன் தெரியுமா ஆண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது?
யா.
அப்படியே கல்யாணம் ஆன புதுசுல பொண்டாட்டியும் மனசுல வச்சுக்கிச்சு, பொண்டாட்டியோட தங்கச்சியும் மனசுல நினைச்சுக்கிறது, எழுத்த வீட்டுக்காரியும் மனசுல நினைச்சுக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரியும் மனசுல நினைச்சுக்கிறது, திருவிழா கூட்டத்துல பார்த்தவளையும் மனசுல நினைச்சுக்கிறது. இப்படி பெண்கள் எல்லாம் மனசுக்குள்ள ஒரு ஆம்பளை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் ஆண்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது. ஆனா பெண்களுக்கு வர்றது இல்ல.
ஓஹோ, அப்ப மொத்தத்துல ஆம்பளை சாகிறது பொம்பளையால, அதான் நீ சொல்ல வர்ற.
ஏன் தெரியுமா? ஏன் தெரியுமா ஆண்களுக்கு ஹார்ட் அட்டாக் வருது?
யா.
அப்படியே கல்யாணம் ஆன புதுசுல பொண்டாட்டியும் மனசுல வச்சுக்கிச்சு, பொண்டாட்டியோட தங்கச்சியும் மனசுல நினைச்சுக்கிறது, எழுத்த வீட்டுக்காரியும் மனசுல நினைச்சுக்கிறது, பக்கத்து வீட்டுக்காரியும் மனசுல நினைச்சுக்கிறது, திருவிழா கூட்டத்துல பார்த்தவளையும் மனசுல நினைச்சுக்கிறது. இப்படி பெண்கள் எல்லாம் மனசுக்குள்ள ஒரு ஆம்பளை நினைச்சுக்கிட்டு இருக்கிறதுனாலதான் ஆண்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது. ஆனா பெண்களுக்கு வர்றது இல்ல.
ஓஹோ, அப்ப மொத்தத்துல ஆம்பளை சாகிறது பொம்பளையால, அதான் நீ சொல்ல வர்ற.
ஏன் தெரியுமா?
டேய், என்னடா உங்க ரெண்டு பேர் கையில ஒண்ணுமே காணோம், எங்க பேக் நோட்டுலாம்?
டீச்சர், நான்லாம் டியூஷன் வரதே மேலே இதில் புக்கு நோட்டு எல்லாம் எடுத்துட்டு வராங்களா உங்களுக்கு? நான் மட்டும் ஸ்கூல் லீவ் விட்டோடனே போய் மாங்காய் திருடிட்டு இருந்தேன். என் அப்பா தான் ரெண்டு மண்டையில கொட்டி இங்கிட்டு வந்து விட்டு போயிட்டான். இனிமேல் ஏதாவது பேசுனீங்க நான் அப்புறம் டியூஷனுக்கே வர மாட்டேன்.
உன்னெல்லாம் எவன்டா டியூஷனுக்கு வர சொல்றது? யோ கரும்பு, ஒரு ஜூஸ் எவ்வளோ?
கரும்பு கடை வச்சிருந்தா என் பேர் கரும்பா? ஒரு ஜூஸ் முப்பது ரூபா.
முப்பது ரூபாயா? ஒரு யோர் ஜூஸ் மட்டும் ஓசியில தெரியா?
அப்போ உன் விரல இது உள்ள விடு, அதுல இருந்து ஒரு ஜூஸ் வரும் ரெட் கலர்ல, அதை குடிச்சிட்டு போறியா? சும்மா ஓசியில தரேன் போமே.
என் ஜூஸ் என்னையே குடிக்க சொல்றியா?
அவ்வளோதாங்க இந்த வீடியோ.
வேணாம்ப்பா.
பிடிச்சிருந்தா எல்லாரும் வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், எங்கள்
கவிஞனா மாதிரி என்ன வர்ணிக்கிறாருங்க மாமா.
சார்.
பொண்டாட்டி இப்படி வர்ணிக்கணுங்க,
தங்கச்சிக்கு ஒரு வாழ்த்து போடுங்க.
ஆ,
சரிங்களா?
அப்பதாங்க வீட்டுக்குள்ள சந்தோஷம் வரும்.
பாய்.
யார் பொண்டாட்டி?
அவன் அவன் பொண்டாட்டி அவன் அவன் ஆளு அப்படி.